கட்சி விதிகளுக்கு முரணாக தலைவர் பதவிக்காலம் முடிவுற்ற பின்னும் தான் தான் தலைவர் என்று சொல்லி தன்னைத்தானே அந்த பதவி நீட்டிப்பை எடுத்துக்கொண்டு அந்த கூட்டத்தை நடத்துறாங்க. நிச்சயம் அஇஅதிமுக வழக்கு போல பாமக வழக்கம் சிவில் நீதிமன்றத்தில் சிவில் வழக்கில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா அவருடைய ஆலோசனையின் பேரில் கட்சி விதிகளுக்கு முரணாக தலைவர் பதவிக்காலம் முடிவுற்ற பின்னும் தான் தான் தலைவர் என்று சொல்லி தன்னைத்தானே அந்த பதவி நீட்டிப்பை எடுத்துக்கொண்டு மருத்துவர் அன்புமணி அவர்கள் மகாபலிபுரத்தில் நாளை கூட்டவிருந்த அந்த சட்டவிரோத பொதுக்குழுவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு செய்திருந்தோம். இந்த மனு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பது பற்றியது மட்டுமல்ல, இந்த மனு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, இதனால் கட்சி தொண்டர்களிடையே பிரிவினை வந்துவிடக்கூடாது, சட்டவிரோதமான பொதுக்குழுவின் மூலம் அங்கே ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற அக்கறையில்தான் நாங்கள் இந்த மனுவை தாக்கல் செய்தோம். நீதியரசர் எந்த கண்ணோட்டத்தில் அதை சிவில் சூட்டு போட்டு பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் என்று தெரியவில்லை. இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம். இன்னும் நாங்கள் உத்தரவு நகலை பார்க்கவில்லை. உத்தரவு நகலை பார்த்த பின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை மருத்துவர் ஐயா அவர்களோடு ஆலோசித்து நாங்கள் உடனடியாக மேல்முறையீடு செய்ய வேண்டியிருந்தால் மருத்துவர் ஐயா சொன்னால் அதையும் செய்ய தயாராக இருக்கின்றோம். அதேபோல் சிவில் வழக்கு அதையும் நாங்கள் போட தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். விதி 13 தெளிவாகவே சொல்லுது, நிறுவனருக்கான அதிகாரம் தான் அது. அதாவது பொதுக்குழுவோ அல்லது செயற்குழுவோ அல்லது எந்த கூட்டமாக இருந்தாலும் மருத்துவர் ஐயா அவர்களை அழைத்து அவர்களுடைய வழிகாட்டுதலின்படிதான் அந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சொல்கிறது விதி 13. ஆனால் இதை அவர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். நான் சொல்வது எதிர்த்தரப்பினரை.
இது உங்களுக்கு ஒரு பின்னடைவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பின்னடைவு என்று எதுவும் இல்லை. நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு வந்தால் அது நமக்கு ஆதரவாக வந்தாலும் சரி, எதிராக வந்தாலும் சரி, அடுத்தது எதிராக வந்தால் இன்னொரு நீதிமன்றத்துக்கு செல்லலாம். சட்டம் நமக்கு அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறது, எங்களுக்கும் அந்த வாய்ப்பு உள்ளது. நாங்களும் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஐயா சொன்னால் அதை நிச்சயம் அதை செய்வோம். விதி 13 மீறி நாளைக்கு அந்த கூட்டத்தை நடத்துறாங்க. நடத்தினாலும் அதில் எடுக்கக்கூடிய எந்த முடிவுமே கட்டுப்படுத்தாது. நிச்சயம் அஇஅதிமுக வழக்கு போல பாமக வழக்கம் சிவில் நீதிமன்றத்தில் சிவில் வழக்கில் நிச்சயமாக ஒரு தீர்வை எட்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.